ஹாய், ஹலோ, வணக்கம் Tamil Vox Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா மூத்த பத்திரிகையாளர் dindugalvenkatesh அவர்கள் தான். ஸோ வாடி வாசல் டிராப் ஆயிடுச்சு, அதை பத்தி தான் பல விஷயங்கள் இவர்கிட்ட கேட்க போறோம். வாங்க கெஸ்ட் சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா சூர்யா பத்தி நம்ம பேசலாம். ரீசெண்டா வந்து நிறைய ஃபிளாப்ஸ் கொடுக்குறாரு. ஸோ அவரோட டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. பட் கதை தேர்வு சரியில்லை என்னன்னு புரியல. ஃபேமிலி பிரச்சனை நிறையா இருக்குது. இங்கே சென்னையில் ஷிஃப்ட் ஆகி மும்பைக்கு போயிட்டாங்க. ஜோதியை பார்க்கணும், பசங்களை பார்க்கணும், இவரை பார்க்கணும் போது அவருக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் தொடர் தோல்விகள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே தொடர்ந்து ஏழு எட்டு படங்கள் தோல்வி. கங்குவாலாம் வந்து எதிர்பார்க்கல மிகப்பெரிய ஒரு தோல்வி சந்திச்சார். சூர்யா அவ்வளோதான் அப்படின்னு பேசப்பட்ட சமயத்தில் கொஞ்சம் ரெட்ரோ வந்து கார்த்திக் சுப்புராஜ் அப்படி தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்காரு, அவ்வளோதான். பட் இதற்கு மேலே வந்து அவர் தான் இனிமேல் ஸ்டோரியில் கவனம் செலுத்தி ஃபுல் அண்ட் ஃபுல், ஏன்னா தொழில் வர குடும்பம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாங்கன்னா சரியாக வராது. ஸோ இதுக்கு மேலே வந்து அவர் ஃபிலிமில் ஃபுல்லாக கவனம் செலுத்தி வந்தாருன்னா மீண்டும் ஒரு சூர்யா நம்ம பார்க்கலாம். சூர்யா ஒரு சிறந்த நடிகர் தான், ஒன்று மறுப்பதற்குள்ள நிறைய சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. இப்போ டைம் டோட்டலாக சரியில்லை அப்படி தான் நான் சொல்ல முடியும். வாடிவாசல் கூட வந்து அந்த படம் ட்ராப் ஆனது காரணம் சூர்யான்னு மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே ப்ராஜெக்ட் பண்ணி பிளான் பண்ணி பண்ணுறாங்க. அதனுடைய மேக்கிங்கே வேறு மாதிரி இருக்குங்கிறது தான் வெற்றிமாறனுடைய ஸ்டேட்மெண்ட். ஏன்னா லைவாக போய் ஷூட் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்காது. So full and full Madurai ட்ராக்கில் போகிறது மாதிரி. பட் அது என்னென்னா இவங்க இவருடைய சொந்த படம் போகிறது அப்படின்னு அந்த ஒரு ட்ராவல் போகிறாங்க. அப்புறம் விடுதலையில் வந்து வெற்றிமாறன் அவர் ஒரு ட்ராவல் ஒரு ரெண்டு வருஷம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ இதற்கிடையில் வந்து இப்போது வாடிவாசல் ஆரம்பிக்கலாங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் எல்லாம் இருக்குது. இருக்கும்போது சூர்யா பேக் அடிச்சிட்டார். எப்படி வந்து vangaanல பாலா கிட்ட ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு திடீர்னு வேணாம்னு சொல்லிட்டு வந்தாரோ, ஒருவேளை சூர்யா vangaan பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கதை அம்சமும் பாலாவுடைய மேக்கிங்கும் வேறு மாதிரி கண்டிப்பாக இருந்திருக்கலாம். பட் அதுக்கு அருண் விஜய் நல்லா பண்ணுன்னு சொல்ல முடியாது, அவரும் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. சுரேஷ் காமாட்சி மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக அமைஞ்சிருக்கும் அந்த படம். பட் எதிர்பார்க்குற அளவில் சரியாக போகலை. பட் இந்த வாடிவாசல் வந்து இப்போ ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணும்போது பார்த்தோம்னா வெற்றிமாறன் வந்து சூர்யா கிட்ட ஸ்ட்ரிக்டாக ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்தாங்க. என்னென்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு என் கூட ட்ராவல் பண்ணணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் வந்து இந்த படத்தை எடுத்துக்கொண்டு போய் நான் வந்து என்னுடைய நான் என்ன நினச்சாலும் அதை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டாங்க. இப்போ சூர்யா ஒன்றரை வருஷம் இனிமேல் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு வந்து வாய் தகராறு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அப்போது சூர்யா வந்து ஒன்றரை வருஷம் நான் வெயிட் பண்ணுறதா இருந்தால் நிறையா படங்கள் நான் வந்து லாஸ் ஆகும். பட் அவர் சைடு இருந்து பார்க்கும்போது அது வந்து நியாயமாக தெரியல. பட் வெற்றிமாறன் வந்து சூர்யா மாதிரி ஒரு நடிகரை வச்சுட்டு நான் பண்ணும்போது பார்த்தோம்னா அது அது வந்து அவருடைய லட்சிய படம் மாதிரி கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஒன்றரை வருஷ காலகட்டம் சூர்யா முடியாதுன்னு சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார்.
அப்போது ப்ரொடக்ஷன் சைடு வந்து இவங்க பேமெண்ட் ஆகிட்டாங்க, வெற்றிமாறன் பேமெண்ட் ஆகிட்டாங்க, எல்லாமே பண்ணி அந்த ஸ்டேஜில் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இந்த படம் ட்ராப்.
ஓகே, அதை பத்தி நம்ம பேசலாம். ஸோ சூர்யாவுக்கு வந்து ஃபேமிலி இஷ்யூஸ்னு சொன்னீங்க. ஸோ என்ன மாதிரி இஷ்யூஸ்?
இல்லை, அதான் ஃபேமிலி இங்கே சென்னையில் அவங்க மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. ஜோதி அங்கே பசங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க, அங்கே ஸ்டடீஸ் அங்கே போகுது. இவர் மும்பைக்கும் சென்னைக்கும் பறந்துக்கிட்டே இருக்கார். ஒரு ஸ்டடி மைண்ட் இல்லாமல் இருக்கார் சூர்யா. பட் இங்கே இங்கே இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபார்மேட் வேறு மாதிரி இருந்தது. இப்போது இங்கே இல்லாமல் அங்கே போது அவங்க வெப் சீரிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Suriya sorry Jyothika web series பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, படங்கள் கமிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறுது. ஜோதியா இங்கே இருந்த வரைக்கும் எப்படி இருந்தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மும்பை போனதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் டோட்டலாகவே கலர் மாறுது. அது தகுந்தது மாதிரி சூர்யா ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. சூர்யாவோட மெத்தேடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பேச மாட்டார். அவரு அவருடைய லைஃப் ஸ்டைல் வேறு, பட் மும்பையுடைய ட்ராக் வேறு. ஸோ அது ரெண்டும் சரியாக சிங்க் ஆகலை. ஃபேமிலி இஷ்யூ, ரெண்டாவது அப்பா அம்மா அந்த ஒரு டென்ஷனு, ஸோ பல பிரச்சனைகள் சூர்யா இருக்கிறதுனால அதனால வந்து கவனம் செலுத்த முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொ சொல்கிறேன்.
பாம்பேக்கு அப்போ சூர்யா செட் ஆக மாட்டாரு.
பாம்பேல செட் ஆக மாட்டார், அவருடைய குணத்துக்கு அதெல்லாம் செட் ஆகாது. ஹிந்தி படங்கள்லாம் ஒரு ஹீரோவை சோலோவாக பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் அது கனவு கூட நடக்காது. கண்டிப்பாக சொந்த படம் வேணால் எடுக்கலாம், பட்டு அது சரியாக ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியல. அப்படிப்பட்ட நம்ம கமல்லே போய் அங்கே சில்வர் ஜூபிலி போனால் ஒன் இயர் படம்லாம் கொடுத்தவரே அங்கே நிற்க வைக்க முடியல அவனால. ஸோ ஹிந்தி ஃபீல்டை போக முடியாது சாமின்னு சொல்லி இங்கே ஓடி வந்துட்டார். ஸோ அதனால் ஹிந்தி ஃபீல்டில் வந்து நம்ம சவுத் இந்தியன் ஹீரோக்கள் போய் நிற்கிறது ரொம்ப சிரமம். பட் அதே அளவு பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் அங்கே போய் நம்ம ஆட்கள் தான் கொடிக்கட்டி பிறந்திருக்காங்க. அன்னைக்கு இருந்த நீங்கள் இந்த வைஜெயந்தி மாலை எடுத்துங்க, ஹிந்தியே கலக்குனாங்க. அப்புறம் ஹேமா மாலினி தமிழில் ரிஜெக்ட் ஆனவங்க, வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் ஆனவங்க ஹிந்தியில் போய் கொடிக்கட்டி பிறந்தாங்க. அப்புறம் தமிழில் கேட்குறாங்க வாங்க வாங்கன்னு வர முடியாதுட்டாங்க. அப்புறம் ஸ்ரீதேவி, அப்புறம் மீனா சாஸ்திரி, மீனாட்சி சேஷாத்ரி. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ஹீரோயின்களை சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நயன்தாராவும் போய் ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஹீரோக்கள் போய் இங்கே சைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே, ரெட்ரோவை கார்த்திக் சுப்புராஜ் தான் தூக்கி பிடிச்சிருக்காருன்னு சொன்னீங்க, ஆனா தோல்வி படமாச்சே.
தோல்வி படம்னு சொல்ல முடியாது, அது நல்ல கலெக்ஷனான படம் தான். அது மிகப்பெரிய வெற்றின்னு கிடையாது, மிகப்பெரிய தோல்வின்னு சொல்ல முடியாது. அது நியூட்ரலாக ஒரு ரேஞ்சு இது கிரியேட் பண்ண படம் தான் அது. படத்தில் ஒன்றும் பெரிய அளவில் அவங்க செகண்ட் ஹாஃப்லாம் சொல்லும் போது சரியாக சொல்ல வரலையே தவிர மற்றபடி அது சூர்யாவுக்கு ஒரு சக்ஸஸ் படம் தான்.
ஓகே, சோ இப்போ சூர்யா வந்து தொடர்ந்து தோல்வி படங்கள் கொடுத்துட்டு இருக்கிற நிலையில அவர் வந்து கண்டிப்பா ஒரு ஹிட் கொடுக்கணும்னு இருக்கிற ஒரு நிர்பந்தத்துல வெற்றிமாறனுக்கு ஏன் டேட் கொடுக்கல? ராஜமௌலி எல்லாம் அஞ்சு வருஷம் கேட்டாங்கன்னா ஆக்டர்ஸ் கொடுக்குறாங்க. வெற்றிமாறன் எவ்வளவு பெரிய ஹிட் கொடுத்த டைரக்டர்னு தெரியும், அப்புறம் ஏன் இவர் ஒத்துழைக்கல?
இல்லை, டேட் கொடுத்தாரு சூர்யா, கொடுத்தாங்க. பட் இவர் இந்த விடுதலையில் ரொம்ப ப்ராசஸில் இருந்ததுனால அது உடனே ஸ்டார்ட் பண்ண முடியல. ப்ரொடக்ஷன் சைடு அவங்க ரெடியாக தான் இருக்காங்க, தானூரும் ரெடியாக தான் இருந்தாங்க. எல்லாமே பேக்கேஜாக ரெடியாக இருந்த சமயத்தில் கொஞ்சம் லேட் ஆகுது. இவருடைய ஓன் பிக்சருக்குள்ளே போகிறாரு, அவர் விடுதலைக்குள்ளே போகிறாரு. இப்படி மாறி மாறி இருக்கிறதுனால கரெக்டாக பிளான் பண்ண முடியல. இப்போ பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தோம்னா இவர் வந்து எனக்கு கண்டிப்பாக ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வேணும்னு வந்து அடித்து சொல்லிட்டார். அவர் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு அடித்து சொல்லிட்டார். இப்போ இதனால தான் இந்த பிரேக்.
இப்போ அவர் சூர்யா ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிமாறனும் சூர்யாவும் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது பிரேக்கப் ஆயிடுச்சு. ஆனதுனால இப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த டைமிங் கேப் வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணார் இம்மிடியட்டாக. அதை தானு சார்கிட்ட சொல்லும்போது அந்த லைன் ரொம்ப நல்லா இருக்கு. அது வடை சென்னை வட சென்னையினுடைய பார்ட் டூன்னு எடுத்துக்க முடியாது, பட் அதுலேருந்து ஒரு மேட்டரை எடுத்து தான் அதை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கதையை தானுகிட்ட சொல்லும்போது அவர் ரொம்ப பிடிச்சது, உடனே பண்ணலாமோ அப்போ ஹீரோ யார் பண்ணலாம்போது இந்த கேரக்டருக்கு சிம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு வெற்றிமாறன் சாய்ஸ். அப்போது சிம்பு கிட்ட கூப்பிட்டு கேட்குறேன். சிம்புவும் தானுவும் ஏற்கனவே வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி ஒரு ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக வெற்றிமாறன் உள்ளே வராரு. அப்போ இந்த கதைக்கு வந்து ஹீரோ வந்து சிம்பு நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. அப்போ சிம்பு கிட்ட கேட்குறாங்க. சிம்பு இப்போ டேட் இல்லைங்கிற ஒரு பொசிஷன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரோட ஃபார்ட்டி நைன்த்து ஃபிலிம் நம்ம நம்ம ஆகாஷ் பாஸ்கருடைய படம், அது கொஞ்சம் பிரேக் ஆகுது, அது கொஞ்சம் தள்ளுது. அப்போ அந்த டேட் இருக்குது சிம்பு கிட்ட. இப்போ அவர்கிட்ட கேட்கும்போது இல்லை நான் கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து திரும்ப ஆரம்பிக்கிற மாதிரி வரும், அதனால் நீங்கள் இந்த டேட்டை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரும் சொல்லிட்டாரு. இப்போ அந்த டேட் வந்து கரெக்டாக வெற்றிமாறன்ட்ட சிம்பு கூப்பிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் கோஇன்சிடெண்ட்டாக கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. தானுட்ட சொல்லும்போது சிம்பு ஓகேன்னா ஆல்ரெடி பேசியிருக்காங்க வேறு. அப்படி உருவானது தான் சிம்புவும் அந்த வெற்றிமாறன் கூட்டணியும். பட் சூர்யா வந்து இதுலேருந்து விலகுனது வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு லாஸ் தான் சொல்லலாம். வெற்றிமாறனுடைய காம்போல வந்து வெளியில் போனது காம்பவுண்ட்லேருந்து பார்க்கலாம்.
யாருக்கு லாஸ்? சூர்யாக்கு லாஸ்.
சூர்யாவுக்கு தான் லாஸ் கண்டிப்பாக. ஏன்னா வெற்றிமாறன் அவர் ஒரு ரேஞ்சு உள்ள ஒரு டைரக்டர். இப்போ ரஜினி சாரே வந்து வெற்றிமாறன்கிட்ட படம் பண்ணலான்னு பேச்சுவார்த்தையில் இருக்குது. வெற்றிமாறன் வந்து உங்களுக்கு ஏற்ற கதை என்கிட்ட இல்லை சார், நான் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன் சார் அப்படின்னு. ஏன்னா அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சிம்புவுடைய படமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கண்டென்ட். நீங்கள் சிம்பு வந்து வேற ஒரு ஸ்டைலில் அதை பார்க்கலாம். நீங்கள் இந்த படத்திற்காகவே கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக வளர்த்த அந்த அந்த ஹேரையும் கட் பண்ணிட்டார் அவர். டோட்டலாக சிம்புடைய ஸ்டைல் இப்போ வேறு மாதிரி இருக்குது. இப்போ அதில் அதில் வந்து ஃபுல்லாக இன்வால்மெண்ட் போட்டார் சிம்பு. அதனால் கிட்டத்தட்ட இது டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் தான், ஒரு மூணு மாதத்துக்குள்ளே படத்தை முடிக்கிறாங்க. அநேகமாக டிசம்பர் படம் ரிலீஸ் ஆகிற வாய்ப்பு நிறையா இருக்குது.
சிம்புவை வச்சு மூணு மாசத்துல பண்ணும்போது ஏன் சூர்யாவை வச்சு ஒன்றரை வருஷம் கேட்டாரு?
இல்லை அந்த படம் வேற இல்லை, இந்த கதை வேற, அந்த அந்த கதை வேற. இப்போ வாடிவாசல் தான் சிம்பு வச்சு அவர் பண்ணலை, அது அப்படியே இருக்குது. பட் சூர்யாவுக்கு வந்து டேட் ஒன்றரை வருஷம் இல்லைன்னு சொன்னதுனால தான் அது பிரேக் ஆச்சு. இப்போது வெற்றிமாறன் வந்து அடுத்த படத்துக்கு போகிறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டார். ஏன்னா இப்போ விடுதலை வந்து ஒரு மூணு வருஷமாக ட்ராவல் பண்ணாங்க, பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி. அதுலேருந்து நான் வெளியில் வரணும் அப்படின்னு வெற்றிமாறன் ரொம்ப லைக் பண்ணாங்க. இப்போ தானு வந்து பேமெண்ட்லாம் கொடுத்துட்டார், வெற்றிமாறன் கொடுத்துட்டாங்க, சூர்யா கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ சூர்யா வாங்கின அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்கு தானுக்கு வந்து அவர் ஒரு கமிட் பண்ணிட்டாங்க. ஆவேச படத்துடைய டைரக்டர் ஜித்துமாறன் தான் டைரக்ட் பண்ணிட்டாங்க. அது ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இந்த கேப்பில் வந்து சிம்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டேட் கொடுத்துட்டார். அவர் வந்து வெற்றிமாறன் கூப்பிட்டா காலையில் வந்து உட்காந்து ஈவினிங் நீ போன்ற வரைக்கும் பேசாமல் இருக்கிறேன்ட்டு அவர் சைலண்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கு வேண்டிய ஒரு சின்ன ப்ரோமோ மாதிரி ஒரு ஒரு ட்ரையல் வந்து லைவாக இப்போ நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுவோம்.
அது மாதிரி வந்து அவர் எண்ணூரில் போய் லைவாக சிம்பு வச்சு அவர் ஷூட் பண்ணியிருக்கார். இந்த கெட்டப்பு, இந்த ஹேர் ஸ்டைலு, அந்த நேட்டிவிட்டி, வட சென்னை மேட்டர் நேட்டிவிட்டி, இதெல்லாம் மிக்ஸ் ஆகி வருமா அப்படிங்கிறது மாதிரி இதில் எடுத்து அது ஃபோட்டோ ஷூட் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணிட்டாங்க. அது ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு அப்படின்ட்டாங்க. கம்மிங் சிக்ஸ்டீன்த்லேருந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஏக்தம் ஒரே ஷூட் படம் டிசம்பர் நல்ல ஒரு ட்ரீட் சிம்பு ஃபேன்ஸுக்கு. டிஃப்ரெண்ட்டான சிம்புவை நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ தானு அவர்கள் வந்து லாஸ்ல இருக்காரா?
இல்லை இல்லை லாஸ்ன்னு சொல்ல முடியாது. அவர் எப்பயுமே வந்து பிளானிங் பண்ணுறதுல அவர் ஒரு ஆளே கிடையாது. கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக அடிப்பார். நீங்கள் இவ்வளோ இவ்வளோ இடத்துலேருந்து ஒரு பேமெண்ட் வாங்குவாங்க, அதை கரெக்டாக ஆர்டிஸ்ட்டை கொடுப்பாங்க, ஷெடியூல் பிளான் பண்ணுவார். இன்றைக்கி ஆரம்பித்தா இமீடியட்டாக முடிக்கணும்னு பிளான் பண்ணுவாங்க. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் மாதிரி தானுடைய கம்பெனி. ஸோ அதனால் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணி ஸோ சொன்ன டேட்டில் ரிலீஸ் பண்ணுவார். பட் அவர் லாஸ்ன்னா சில படங்களில் லாஸ் அவருக்கு வந்திருக்கு, நிறையா படங்கள் வந்திருக்கு. அவர் எடுத்த அளவந்தான்லேயே லாஸ்ன்னு சொன்னார். கமலஹாசன் வச்சு பண்ண எனக்கு பன்னெண்டு கோடி ரூபா அன்றைக்கி பட்ஜெட்டு. பன்னெண்டு கோடிங்கிறது மிகப்பெரிய அமௌண்ட் அன்றைக்கி அதை. ஸோ நம்ம சொன்னது ஒன்று, நடந்தது ஒன்று, அதில் தான் எனக்கு மிகப்பெரிய லாஸ்லாம் சொன்னார். ஸோ லாஸு லாபம் கிரெடிட்ன்றது நம்ம வரதான் செய்யும். பட் இப்போ அவருடைய அவர் பக்கா பிளான் பண்ணக்கூடிய ஒருத்தர் தானு ப்ரொடியூசர். அது பிளான் பண்ணி தான் இந்த வெற்றிமாறனை கூப்பிட்டு சிம்பு காம்பினேஷனில் இமிடியட்டாக உருவாகுது.
சோ இந்த வெற்றிமாறன் கொடுத்த பேமெண்ட்டை ஈடுகட்ட தான் வெற்றிமாறன் கூடிய அடுத்த படம் இது பண்றாங்க.
ஆமாம், உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கமிட் பண்ணிட்டாங்க இல்லையா, அக்ரிமெண்ட் போட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு படம் கண்டிப்பாக பண்ணி தான் தீரணும். ஏன்னா வெற்றிமாறன் சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர் அவர். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் அவர் இருக்கிற டாப் டைரக்டர் அவரும் ஒருத்தர். அப்படிங்கும்போது வந்து நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டீங்க, பேமெண்ட் ஃபுல்லாகவும் வாங்கிட்டீங்க. கிட்டத்தட்ட ஃபுல் பேமெண்ட் கிட்டத்தட்ட வாங்கிட்டார் வெற்றிமாறன். அந்த இயர் கேப்பில் அவர் தேவைகள் படும்போது அவர் சொந்த படம் வேறு ஒன்று பண்ணுறாங்க. இப்படி ஒரு பண்ணும்போது வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் அது லேட் ஆகுது. சூர்யா ஒன்றரை வருஷம் முடியாதுன்ட்டார். ஒன்றரை வருஷம் நான் தரமாட்டேன் அப்படின்னு சூர்யா சொல்லும்போது நான் வாங்கின அட்வான்ஸுக்கு நான் தானுக்கு ஒரு படம் பண்ணிக்கிறேன்னு அவர் ரூட்டில் போகிறார். வெற்றிமாறனுக்கு கொடுத்த பேமெண்ட்டுக்கு நான் ஒரு படம் பண்ணுறேன்னு சொல்லி தானுக்கு போகிறேன். இப்போ தானுக்கு என்னென்னா ரெண்டு படம் ஆயிடுச்சு. இப்போ அவருக்கு அவருக்கு ப்ளஸ் தான். வெற்றிமாறன் சிம்பு ஒரு ஒரு கூட்டணி, சூர்யா கூட்டணியில் ஒரு படம் போது அவருக்கு வந்து கிரெடிட் தான் அது. ஸோ இவர் இம்மிடியட்டாக அந்த டேட்டில் ஷார்ட் பீரியடில் படம் முடிக்கணும். இது வந்து ஷார்ட் பீரியடில் முடிக்கிறேன்னே பிளான் பண்ணி காரியத்தை கொண்டு போனாங்க வெற்றிமாறன். இம்மிடியட்டாக ரிலீஸ் பண்ணணும், லேட்டே ஆகக்கூடாது. சிம்புவும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா சூர்யாவுக்கு vangaanல பாலா கூட தகராறாச்சு. இப்ப பாத்தீங்கன்னா வெற்றிமாறன் கூட வாய்க்கால் தகராறுன்னு சொல்றீங்க. இப்படி டாப் டைரக்டர்ஸ் எல்லாம் பகச்சுக்கிட்டா ஆல்ரெடி நம்ம வந்து ஃபிளாப் லிஸ்ட்ல இருக்கோம். இது என்ன கதை?
இல்லை அதுதான் அந்த டைம் தான். ஒரு ஒரு அதான் சொன்னேன் இல்லையா, இந்த இஷ்யூ சென்னையில் அவர் இல்லை, மும்பை இந்த டென்ஷன் அந்த டென்ஷன் வரும்போது சில நேரங்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகுது. இவர் ஒன்றரை வருஷம் அப்படிங்கும்போது ஓகே நீ ஒரு வருஷத்துக்குள்ளே பிடிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி வந்து ஒரு முடிவுக்கு வரலாம். வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த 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 ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிருக்கும். இது சிம்புக்கு ஒரு லக்கி. இப்போ இவங்க எல்லாம் என்ன இந்த படம் சிம்பு கைக்கு இப்போ போகுது, இன்னொரு படம். ஸோ அதனால் சூர்யாவுக்கு தான் கொஞ்சம் அவர் இனிமேல் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவர் ட்ராவல்
இப்போ வாடிவாசல் கம்ப்ளீட்டா ட்ராப்.
இப்போதைக்கு ட்ராவல்.
ஸோ தொடர வாய்ப்பு இருக்கு அப்போ.
அல்ல ஹீரோக்கு அவர் கிடையாது, வாய்ப்பே கிடையாது. வேறு ஹீரோ வச்சு வெற்றிமாறன் பிளான் பண்ணாலும் பண்ணலாம், மேபி நடக்கலாம் நடக்காமையும் போகலாம், சொல்ல முடியாது. பட் அந்த ப்ராசஸ்க்கு உள்ளது வந்து தானுக்கு வந்து வெற்றிமாறன் ஒரு படம் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு ஈக்குவல் பண்ணுறாங்க. அது வாடிவாசல் வருமா வராமல் வராதாங்கிறது ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்விக்குறிதான். அது வந்தாலும் சந்தோஷம், வரலைன்னா ஒன்றும் பண்ண.
ஓகே, ஸோ லோகேஷ் கனகராஜோட படம் இரும்பு கை மாயாவி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சூர்யாவை தான் அந்த பிளாட் வந்து பிச் பண்ணிருக்காங்க. அண்ட் லோகேஷ்மே ஒரு நல்ல டைரக்டர். இந்த மாதிரி டாப் டைரக்டர்ஸ் கதையெல்லாம் ஏன் சூர்யா சூஸ் பண்ண மாட்டேங்கிறாரு?
சூர்யா வந்து சில நல்ல டைரக்டரில் வந்து மிஸ் பண்ணிட்டே இருக்காரு. ஆனால் லோகேஷருடைய அந்த இரும்பு கை மாறினா கூட ரோலக்ஸ் வந்து அந்த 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 கதையை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னு சூர்யா ஃபீல் பண்ணாங்க. அதனால அதை விட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதா அவருடைய. எப்பவுமே ஹீரோக்கு வந்து இதை விட பெட்டராக இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணுவாங்க. இப்போ இப்போ லோகேஷ் வந்து kaithi two கார்த்தியை வச்சு பண்ணுறாங்க. அது முடித்த உடனேயே சூர்யா அந்த லோகேஷோடைய காம்போ வருது. இவர் தெலுங்கு படம் முடிச்சுட்டு வர்றாரு, அதுக்குள்ளே முடிச்சுட்டு வர்றாரு. தெலுங்கு தெலுங்கு டைரக்டர் பண்ணுற படம் முடிச்சுட்டு வர்றாரு.
ஓகே அசன், பட் ரோலெக்ஸ்ன்றது ஒரு சின்ன ஸ்கிரீன் டைம் தான். அதுலயே ஹிட் கொடுத்தப்போ லோகேஷோட ஹிட் லிஸ்ட்ல நம்ம பார்த்திருக்கோம். அப்ப லோகேஷை நம்பி இந்த படத்துக்குள்ள வரலாமே, லோகேஷ் ட்ரீம் ப்ராஜெக்ட்னு வேற சொல்லியிருக்காரு இல்லையா?
இல்லை, ட்ரீம் ப்ராஜெக்ட் அவருக்கு இருக்கலாம், பட் இவருக்கு அதை விட அது பெட்டராக இருக்குன்னு தோணிருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் விக்ரமுடைய கடைசியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அந்த ரோல் வந்தாங்க. ரோல் வந்தாலே மிரட்டிட்டு போனார் அதை. ஸோ அதனுடைய இந்த என்லாஜ் இருக்கும்போது அது வந்து இந்த வேற லெவலாக இருக்கும் இல்லையா? அப்படிங்கும்போது அதில் இன்னும் ஆக்ஷன் நிறையா இருக்கலாம், கொஞ்சம் வயலண்ட் நிறையா இருக்கலாம். அப்படிங்கும்போது இதை விட அது பெட்டராக இருக்குன்னு தோணி இருக்கும். அதனால தான் போகிறாங்க.
ஸோ இப்ப இந்த ப்ராஜெக்ட் amirkhan கையில போயிருச்சா?
ஆமாம், கிட்டத்தட்ட போயிடுச்சு. அவர் நெக்ஸ்ட் இயர் வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் பிளான் பண்ணலான்னு சொல்லி amirkhan வந்து அதை இன்வைட் பண்ணிட்டாரு. kaithi two முடிச்சுட்டு ஒருவேளை சூர்யா முடிச்சுட்டு போவாரா, இல்லை சூர்யா முடியறதுக்கு முன்னாடி அமீர்கான்ட்ட போவாரான்னு தெரியல. kaithi டூக்கு அப்புறம் தான் தெரியும். அமீர்கானுக்கு அந்த ஸ்கிரிப்ட் பிடிச்சது. ஒருவேளை அமீர்கான்ட்ட இந்த ரோலக்ஸ் சொல்லியிருந்தாருன்னா அவர் இரும்பு மாய வேணாம் இந்த ரோலக்ஸ் எல்லாம் சொன்னா என்ன பண்ணிருப்பீங்க? ஆனால் அந்த ஸ்கிரிப்டை வந்து amirkhan சொன்னோன்னா அவருக்கு ரொம்ப ஹாப்பி. ஒவ்வொருத்தருக்கு அந்த அந்த ரொம்போடு தான் இந்த ஸ்கிரிப்ட் நம்ம பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இப்போது சூர்யா, அதே சூர்யா வந்து ஏஆர் முருகதாஸில் ghajini பண்ணார். ஸோ இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட். அதே தான் amirkhan இங்கே பண்ணார். ஸோ அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட். அதனால் ஒரு ஒரு கண்டென்ட் நல்லா பிடிச்சதுன்னா அதை பண்ணலாம் அப்படிம்பாங்க. ஏன் இப்போ ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா charukhan lubberpandu பார்த்துட்டு இங்கே பண்ண அந்த தினேஷ் கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டர் charukhan ஹிந்தியில் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அவர் இன்னமும் வந்து நல்ல ஒரு பிளே பாய் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற ஒரு charukhan, அது ஓல்டு கெட்டப் இல்லையா, அந்த கேரக்டர் பண்ணால் அந்த கேரக்டர் நிற்குங்கிறது தான். ஸோ அதனால் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு ஹீரோவுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், அதுக்குள்ளே ஜம்ப் ஆகிறது தான்.
ஸோ இப்போ rjbalaji, வெங்கி அட்லூரி, ஸோ இவங்க ரெண்டு பேரோட இணையற கதை எப்படி இருக்கு சூர்யாக்கு?
இல்லை, அது rjbalaji கதை ஓரளவு நல்ல கதை தான். சுற்றி சுற்றி எல்லா ஹீரோயின், அது வந்து ஃபஸ்ட்டு ஹீரோயின் ஒன்றில் மேட்டர் தான். அதை தான் அப்படியே கண்டென்ட்டை மாற்றினார், ஹீரோவை ஃபோக்கஸ் பண்ணாங்க. அது விஜய் வரைக்குமே அந்த தகவல் போச்சு. அது அப்புறம் சூர்யா கிட்ட வரும்போது சூர்யாவுக்கு சில நிறைய சேஞ்சஸ் பண்ணி படம் பண்ணுறாங்க. அதுவும் ஓரளவு சென்டிமெண்ட்டோட நல்ல ஒரு மெசேஜோட தான் இருக்கும்.
அட்லூரி இதுவும் வந்து அவரு பெரிய டைரக்டர், சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர். கண்டிப்பாக சூர்யாவை வேற ஒரு ஜோனில் கண்டிப்பாக காமிப்பார்.
சோ இப்போ rjbalaji வீட்டுல விசேஷம் சக்சஸ் இதுல விஜய்க்கு ஒரு கதை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் விஜய் அரசியலுக்கு போறேன் அப்படின்ட்டாரு. ஆனா விஜய் ஓகே சொன்னாருன்னு சொன்னாரு. இப்ப அந்த கதை தான் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ்.
அந்த கதை தான் அது, அந்த கதை தான்.
ஓகே.
முதல்ல வந்து ஹீரோயின் வந்து வேற, அது வந்து கிட்டத்தட்ட நயன்தாராவை ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த மேட்ரு ஒன்று போச்சு. மூக்குத்தி அம்மனுக்கு அப்புறம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி நயன்தாராவை ஒரு பேஸ் பண்ணி, ஏன்னா இமைக்கானுடையெல்லாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோயின் ஒரு பண்ணியிருப்பாங்க. அந்த மெத்தடில் இது கொஞ்சம் பண்ணி பண்ணலாங்கும் போது தான் அது அது கொஞ்சம் நயன்தாரா கொஞ்சம் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் லேட் பண்ணாங்க. ரீசன் பல ரீசன் இருக்குது அதில். அப்புறம் தான் டைம் எடுத்து எடுத்து பார்க்கும்போது rjbalaji சரி ஓகே இது கண்டென்ட்டாக மாற்றலாம்னு சொல்லி ஹீரோவை மாற்றி அது விஜய் வரைக்குமே போச்சு. விஜய் கேட்டுட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னார். பட் ஆனால் இதுக்குள்ளே வர்றதுக்கு அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவர் ஒரு டாப் டைரக்டரோடய ட்ராவல் பண்ண ஆர்ஜே பாலாஜிங்கிறது வந்து இறங்கி வந்து பண்ணுறது மாதிரி இருக்கும். ஒருவேளை இந்த படம் rjbalaji வெறித்தனமாக நயன்தாரா வேணாம், நாங்கள் விஜய் சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலை, சூர்யா வச்சு நிப்பாட்டோம்னு சக்ஸஸ் கொடுத்தாருன்னா அது ஒன்றும் தவிர்க்க முடியாது இல்லையா? அதனால் இது சூர்யாவுக்கு பிடிச்சது, அதனால் பண்ணுறாங்க.
சோ இப்போ நயன்தாராவுமே இல்லையே, த்ரிஷா தானே பண்றாங்க அந்த ப்ராஜெக்ட்.
இல்லை, முதல்ல வந்து நீங்கள் சூர்யாவுக்கு விஜய்க்கு பதிலாக நயன்தாரா தான் ஹீரோ, அது ஹீரோயினும் பட் ஹீரோ அவங்க மாதிரி தான்.
ம்
அதனால தான் அந்த கதையை மாற்றினார். அவங்க இல்லைன்னு உடனே தான் இந்த ஹீரோவை சேஞ்ச் பண்ணார். ஏன்னா அந்த இதுக்கு வந்து ஈக்குவலாக வேற ஒருத்தவங்க பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா அவங்க ஒரு தேவையில்லாமல் லேடி சூப்பர் ஸ்டார் படத்தை வேணும்னு கேட்டு கம்பல்சரி வேணா இப்போ வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இமேஜ் இருக்குங்கிறதுனால அதை வந்து கிரியேட் பண்ணார் rjbalaji. ஏற்கனவே ஒரு படம் சக்ஸஸ் கொடுத்ததுனால இல்லைங்கிறதுனால மாற்றினாங்க.
ஓகே. சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்போ vetrimaaran அண்ட் எஸ்டிஆர் இவங்க காம்போ எப்படி இருக்க போகுது?
நல்லா இருக்குங்க, நல்ல அருமையான லைன் அது. சிம்புவே கேட்டுட்டு மிரண்டு போயிட்டான், நான் கதை ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு. நான் தக் லைஃப் அப்படிங்கிற அந்த இதுலேருந்து கொஞ்சம் விலையை ஒன்று எல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க. பட் தக் லைஃப்னுடைய மிகப்பெரிய டிசாஸ்டருக்கு யாருமே பொறுப்பு பொறுப்பேற்க முடியாது, டைரக்டர் மட்டும்தான். இன்க்ளூடிங் கமலை வேணால் சொல்லலாம், நம்ம அதை டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. சிம்பு பொறுத்த மட்டும் நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ அதற்கு அடுத்து ஒன்று பண்ணும்போது தான் பார்க்கிங் டேட் ராம்குமார் வச்சு பிளான் பண்ணாங்க. நல்ல ஸ்கிரிப்ட் அது. அதை பண்ணலான்னு பிளான் பண்ணும்போது அந்த படம் தள்ளுது. இப்போ அந்த கேப் இருக்குது, அந்த கேப்பை ஃபுல் பண்ணலான்னு சொல்லி அஸ்வத் மாரிமுத்து உள்ளுக்குள்ள வந்து அவருடைய பக்கம் ரெடியாக இருக்குது. அது பிளான் பண்ணலாங்கும் போது தான் வெற்றிமாறன் உள்ள வர்றார். வெற்றிமாறன் எடுத்துட்டு இது வந்து புதுசு, இந்த கதைக்களம் வந்து சிம்புவுக்கே புதுசு உங்களுக்கு. ஏன்னா வட சென்னை அந்த பேக்ரவுண்ட் அந்த பேக்ட்ராப்பில் வரக்கூடிய ஸ்கிரிப்ட் அது. அப்போது அந்த டேட்டை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலாங்கும் போது தான் வெற்றிமாறன் வந்தாங்க, சிம்பு வந்தாங்க. நல்ல கதை இது வந்து மிகப்பெரிய அளவில் சிம்புக்கு பேசணும்.
சோ இப்ப பாத்தீங்கன்னா nelson திலீப் குமார் அவர்கள் வந்து நடிகரா அறிமுகமாறாரு இந்த படத்துல. சோ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஒரு டைரக்டருக்குள்ள வந்து எப்பயும் நடிகர் இருக்காங்க. நீங்கள் அப்படி இருக்கிறதுனால தான் நீங்கள் பெரிய ஹீரோ வந்து நீங்கள் வந்து வேலை வாங்க முடியும். வெறும் டைரக்டராக வந்து ஓகே க ஓகேப்பா ரோலா கட் ஷாட்டா அப்படின்னு சொன்னாங்கன்னா வேஸ்ட் இல்லையா? அவங்க நடித்து காமிக்கணும். அவங்களுக்குள்ள ஒரு நடிகர் எப்பயும் ஒளிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அது சந்தர்ப்பம் வரும்போது வெளிப்படுத்துவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸு யார் ஹீரோ நடிச்சாலும் நல்ல கதையாக இருந்தால் அக்செப்ட் பண்ணலாம். இப்போ lokeshkanagaraj ஒரு படம் ஹீரோ பண்ண போகிறார்.
ஸோ அவர் டைரக்ஷனில் வெளி டைரக்ஷனில் அவர் ஹீரோ பண்ண போகிறார், சரிங்களா? இப்போ nelson வந்து அவருக்குள்ள ஒரு நடிகர் இருந்துட்டு தான் இருக்காரு. இந்த படத்தில் ஜாயின் எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு அவங்க, vetrimaaran, லோகேஷ், nelson எல்லாமே ஒரு குரூப். இப்போ இதுக்குள்ளே ஒரு கேரக்டர் நல்லா இருக்கு அப்படிங்கும் போது அதை nelson ஓகே சொல்லி இந்த படம் ஆக்ட் பண்ணுறாரு.
ஆனா nelson நடிக்கணும்னா அவரோட டைரக்ஷனுக்குள்ளேயே வரலாமே. ஆனா அவரோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதுக்குள்ள வந்திருக்கலாமே.
ஆமாம், இது ஃப்ரெண்டு தானே vetrimaaran நல்லா ஃப்ரெண்டு படத்தை நடிக்கிறாரு. எப்பவுமே தனக்கு தாமே டைரக்ஷன் பண்ணி படம் பண்ண போகும்போது அது அவ்வளோ சஃபா வராது. ஏன்னா அங்கே டைரக்ட் பண்ணுறது யார் பண்ணுவாங்கன்னா அவருடைய கோ டைரக்டர் தான் பண்ணுவார். இவங்க சொல்லி கொடுத்துருந்தாரு, ஏன்னா இப்படி நிப்பண்டா இப்படி நிப்பண்டா நீ பாடுறா டேக் பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா கேமராமேன் தான் டைரக்ட் பண்ணுவார், அது சரியாக வராது.
அப்போ cheran படம்லாம் என்ன சொல்வீங்க?
cheran படம் வந்து என்ன ஒரு autograph தான் பண்ணார் அது அவருடைய டைரக்ஷனில். மற்றபடி வெளியில் வந்தது பூரா வெளி வெளி டைரக்ஷன் தானே பண்ணார். உங்களுக்கு சொல்ல மறந்த கதையெல்லாம் வேற ஒரு டைரக்ஷனில் பண்ணார்.
ம்
அதனால் எப்பவுமே இல்லை அவங்களுக்குள்ள ஒரு வந்து டைரக்டருக்கு வந்து ஹீரோ உள்ளுக்குள்ளே ஒழிஞ்சிட்டே இருப்பான். இப்போ இன்னொருத்தர் டைரக்டில் பண்ண போகும்போது அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டிஸ் இவங்களுக்குள்ள புதுசாக வரும். இப்போ vetrimaaran கிட்டே நீங்கள் nelson பண்ணும்போது nelson வந்து புது களமாக தெரிவார் இதில். பட் நீங்கள் அவருடைய டைரக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பீஸ்ட் பார்த்தீங்கன்னா பீஸ்ட் விஜயா தெரியும், அவ்வளோதான். இப்போ இப்போ இவர் பண்ணாருன்னா அது நார்மலாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் மிஸ்கின் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் படங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி கூணு போட்டு நடந்து இப்படியே திருட்டு மொழி முடிச்சுட்டு வர மாதிரியே மிஸ்கின் பண்ணுவார் எல்லா படங்களையும் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரியே எல்லா ஹீரோயும் பண்ண வைப்பார். நீங்கள் எல்லா ஹீரோவும் பார்த்தீங்கன்னா மிஸ்கின் மாதிரியே தான் தெரியும் நமக்கு. இப்போ நீங்கள் வேறு எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா எடுத்தீங்கன்னா விஜய் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோ ஆனது வில்லனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த குஷி படம் இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜே தான் கண்ணுக்கு தெரிவார் நமக்கு. ஏன்னா அவருடைய அப்படியே இருக்கும் ஸ்டைல் இவங்க ஹீரோ ஆனதுக்கப்புறம். அது மாதிரி இப்போ nelson வந்ததுக்கப்புறம் பார்த்தா இவருடைய ஸ்டைலில் அந்த ஹீரோ பண்ணிருக்கான்னு சொல்லலாம். பட் வேற ஒருத்தர் டைரக்ஷனில் பண்ணும்போது இவங்களுடைய உள்ளுக்கு இருக்கிற அந்த ஒரு சிங்கம் வெளியில தெரியும் நமக்கு.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டாப் டைரக்டர்ஸ் கௌதம் வாசுதேவ் மேனனா இருக்கட்டும், செல்வராகவன், மிஷ்கின், இப்போ nelson எடுத்துக்கலாம். லோகேஷ் ஆல்ரெடி ஸ்ருதிஹாசன் கூட ஒரு ஆல்பம் பண்ணிட்டாங்க. ஸோ முன்னாடி டாப் டைரக்டர்ஸ் எல்லாருமே ஆக்டிங்குள்ள வராங்களே,
ஒரு ஆசை தாங்க, நம்மளும் வந்து ஹீரோயினோட த்ரிஷாவோட நயன்தாரோட டுவேட் பண்ணலாம் அப்படி. பட் என்னன்னா அவங்களுக்கு ஒரு எப்பவுமே சில பேர் வந்து ஹீரோ வாங்கணுன்ட்டு வர்றவங்க ஹீரோ வாங்க முடியாத சூழ்நிலை டெக்னீஷியனாக போவாங்க, அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக போவாங்க, டைரக்டர் வருவாங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறமேல் ஹீரோ வரணும்னு பார்ப்பாங்க. எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா பாரதி ராஜா ஹீரோ வாங்கணும்னு உள்ளுக்குள்ளே வந்தவர், nineteen seventy five seventy six உள்ளே வந்தவர். இந்த மூஞ்சிலாம் நீ ஹீரோ வாடா அன்னைக்கு அன்னைக்கு சொன்னாங்க. ஏன்னா அன்னைக்கு இருந்த இண்டஸ்ட்ரி வேறு, அங்கே ஒரு அழகு வேணும் அப்படிங்கிற மாதிரி கலர் வேணும் அப்படிங்கிற அளவில் இருந்தபோது பாரதி ராஜா கரடு முரடா உள்ளே வந்தார், பண்ண முடியல. நான் உருவாக்குறேன்டா பல ஹீரோவுன்னு சொல்லி அவரு டைரக்டராக மாறி பல ஹீரோக்களை சில்லஜிலூடமாக கொடுத்தார் இல்லையா. டி ராஜேந்தர் நம்மளை வந்து தாடியை வச்சுக்கிட்டு மீசி வச்சு என்னடா அவன் பல்லு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஹீரோ வருவேன்னு அவர் பண்ண படங்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி, டிஆர் பண்ண படங்கள் எல்லாமே. அது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து ட்ரெண்ட் கொஞ்சம் மாறி இருக்கு. இன்னைக்கு யார் வேணாலும் வந்து ஹீரோவாகலாம், நல்ல கதை இருந்து மக்கள் ரசனைக்கு ஏற்ப ஒரு படம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களும் ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி. லோகேஷ் ஹீரோ நெல்சனும் கண்டிப்பாக அடுத்த படத்து ஹீரோ ஆச்சு
ஹிட் கொடுப்பாரா nelson ஆக்டரா?
கண்டிப்பாக கொடுக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா பேசிக்கலாக ஒரு டைரக்டர் இருக்கும்போது அவருக்குள்ள ஒரு கேரக்டர் தூங்கிட்டே இருக்கும் இல்லைங்களா, அது வெளியில் வரும்போது ஹீரோ ஆகலாம். அது அப்போ ஹீரோ பல ஹீரோயினோட ஜோடியாக நடிக்கலாம்னு ஆசை இருக்கும்.
ஓகே சார்.
ஓகே சார், ரொம்ப அழகாவே சொன்னீங்க. வாடி வாசல் என்னாச்சு, nelson ஆக்டிங், simbu vetrimaaran பத்தி. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி.